மத்தேயு இருபத்தி ஏழு. இந்த இருபத்தி ஏழாவது அதிகாரத்தில் மொத்தம் அஞ்சு சம்பவம் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து இப்போ விடியற்காலை ஆயாச்சு. விடியற்காலையில் பிரதான ஆசாரியரும் ஜனத்தின் மூப்பரும் என்ன பண்ணுறாங்கன்னா, ஏசப்பாவை கொலை செய்யணும் அப்படின்னு ஆலோசனை பண்ணி அவரை கட்டி காய்பாவுடைய அரண்மனையிலிருந்து தேசாதிபதியாகிய பொந்து பொந்தியு பிலாத்துக்கிட்ட கொண்டு வராங்க. கொண்டு வந்து அந்த பிலாத்துக்கிட்ட ஏசப்பாவை ஒப்படைக்காங்க. ஏசப்பா வந்து மரண ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டதை கண்ட யூதாஸ் என்ன பண்ணுறான்னா, மனஸ்தாபப்பட்டு அந்த முப்பது வெள்ளிக்காசை பிரதான ஆசாரியர்கள்ட்ட கொண்டு போகிறான். கொண்டு போய் பிரதான ஆசாரியர்கள் மூப்பர்கள்ட்ட சொல்கிறான், குற்றமில்லாத ரத்தத்தை நான் காட்டி கொடுத்ததுனால பாவம் செய்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முப்பது வெள்ளிக்காசை அவங்கள்ட்ட கொடுக்கான். அப்போ அவங்க சொல்கிறாங்க, எங்களுக்கு என்ன, இது உன் பாடு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இந்த யூதாஸ் என்ன பண்ணுறான்னா, அந்த வெள்ளிக்காசை தேவாலயத்தில் எரிந்து விட்டு புறப்பட்டு போய் நான்று கொண்டு செத்தான். உடனே இந்த பிரதான ஆசிரியர் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வெள்ளிக்காசை எடுத்து இது இரத்த கிரயமானதுனால அதை காணிக்கை பெட்டியில் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்நியரை அடக்கம் பண்ணுறதுக்காக குயவனுடைய நிலத்தை அந்த முப்பது வெள்ளிக்காசை கொடுத்து அந்த நிலத்தை வாங்க, குயவனுடைய நிலத்தை வாங்குறாங்க. இதனால் அந்த நிலம் இரத்த நிலம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே தீர்க்க தரிசிகள் இதை வந்து ஏற்கனவே தீர்க்க இந்த சம்பவத்தை தீர்க்க தரிசனமாக சொல்லியிருக்காங்க. இஸ்ரவேல் புத்திரரால் மதிக்கப்பட்டவருக்கு கிரயமாகிய முப்பது வெள்ளிக்காசை அவர்கள் எடுத்து கர்த்தர் எனக்கு கற்பித்தபடி குயவனுடைய நிலத்திற்காக அதை கொடுத்தார்கள் என்று எரேமியா தீர்க்கதரிசியால் உரைக்கப்பட்டது இப்போ நிறைவேறுது. இந்த இந்த சம்பவத்தை எரேமியா தீர்க்கதரிசி ஏற்கனவே தீர்க்க தரிசனமாக சொல்லியிருக்காரு, அது இப்போ நிறைவேறுது. இனிமே ரெண்டாவது சம்பவம், ஏசப்பாவை தேசாதிபதியாகிய பிலாத்துக்கு முன்பாக நிறுத்துறாங்க. பிலாத்து வந்து ஏசப்பா கிட்ட கேட்குறான், நீ யூதருடைய ராஜாவா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு ஏசப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, நீர் சொல்லுகிறபடிதான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பிலாத்து கேட்குறான், பிரதான ஆசாரியரும் மூப்பரும் உங்கள் மேலே நிறைய குற்றம் சாட்டுறாங்க, ஆனால் நீங்கள் ஒரு வார்த்தை கூட மறுதரமாக சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்குறாங்க. ஆனாலும் ஏசப்பா வந்து பதில் ஒன்றுமே சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க. இதை பார்த்துட்டு பிலாத்து வந்து மிகவும் ஆச்சரியப்படுறான். ஏசப்பாவை பொறாமையினால தான் ஒப்பு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பிலாத்து அறிஞ்சு என்ன பண்ணுறான்னா, கூடியிருந்த ஜனங்களை பார்த்து கேட்குறான். பண்டிகை தோறும் பிலாத்துவுக்கு வந்து ஒரு வழக்கம் உண்டு. என்ன வழக்கம்னா, ஜனங்கள் யாரை விடுதலையாக்கணும்னு சொல்கிறாங்களோ அவங்கள விடுதலையாக்குவது பிலாத்துவோட வழக்கம். அதனால பிலாத்து என்ன பண்ணுறான்னா, கூடியிருந்த ஜனங்களை பார்த்து கேட்குறான், காவலில் வைக்கப்பட்டிருக்கிற பரபாசை நான் உங்களுக்காக விடுதலையாக்கணுமா, இல்லைன்னா கிறிஸ்து எனப்படுகிற அந்த இயேசுவை நான் உங்களுக்கு விடுதலையாக்கணுமா, யாரை விடுதலையாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான்.
கேட்டுட்டு இப்போ பிலாத்து வந்து நியாயாசனத்தில் உட்காந்துருக்காரு. அப்படி நியாயாசனத்தில் உட்காந்துருக்கிற அந்த டைமில் பிலாத்துவினுடைய மனைவி வந்து ஆள் அனுப்புகிறா. ஆள் அனுப்பி ஒரு செய்தி சொல்ல சொல்கிறா. என்ன செய்தினா, நீர் இந்த நீதிமான ஒன்றும் செய்யக்கூடாது, ஏன்னா இன்றைக்கு நான் வந்து இந்த இவர் நிமித்தம் சொப்பனத்தில் வெகு பாடுபட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல சொல்லி ஆட்களை அனுப்புகிறா. பிலாத்துவின் மனைவி அனு அனுப்புன அந்த ஆட்களை வந்து பிலாத்துக்கிட்ட வந்து அதை சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இந்த நீதிமானுக்கு ஒன்றும் செய்யக்கூடாது, உங்கள் மனைவி இவர் நிமித்தம் சொப்பனத்தில் வெகு பாடுபட்டதாக சொல்ல சொன்னாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் பிரதான ஆசாரியர்களும் மூப்பரும் என்ன பண்ணுறாங்கன்னா, ஏசப்பாவை தான் கொலை செய்யணும், பரபாசை விடுதலையாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜனங்களை ஏவி விடுறாங்க. நீங்கள் வந்து பிலாத்துக்கிட்ட சொல்லுங்கள், எங்களுக்கு பரபாசை விடுதலையாக்கணும், இயேசுவை கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லணும்னு சொல்லிட்டு பிரதான ஆசாரியரும் மூப்பரும் ஜனங்களை ஏவி விடுறாங்க. இப்போ தேசாதிபதி கேட்குறாரு, நான் உங்களுக்கு யாரை விடுதலையாக்கணும் அப்படின்னு கேட்டோன்னா ஜனங்கள் எல்லாரும் சத்தமாக சொல்கிறாங்க, எங்களுக்கு பரபாசை தான் விடுதலையாக்கணும், பரபாசை விடுதலையாக்குங்கன்னு சொல்லிட்டு சத்தமாக சொல்கிறாங்க. ஒன்று பிலாத்து கேட்குறான், அப்படியானா இந்த கிறிஸ்து எனப்படுகிற இயேசுவை நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டோன்னா அவங்க சொல்கிறாங்க, அவனை சிலுவையில் அறைய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த பிலாத்து கேட்குறான், ஏன் இந்த இயேசு வந்து என்ன பொல்லாப்பு செய்தார் அப்படின்னு சொன்னோன்னா ஜனங்கள் வந்து இன்னும் அதிகமாக சத்தம் போட்டு அவரை சிலுவையில் அறையும், சிலுவையில் அறைய வேண்டும் சொல்லி சத்தம் போட்டு கூக்குரலிடுறாங்க. உடனே கலகம் ரொ கலகம் அதிகமாயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறேன்னா பிலாத்து தண்ணியை தன்னோட கையால் தண்ணி அப்படி அள்ளுவார். அள்ளிட்டு அந்த ஜனங்களுக்கு முன்பாக தன்னோட கையை கழுவுவார். கழுவிட்டு என்ன சொல்லுவார்னா, இந்த நீதிமானுடைய இரத்த பலி, இந்த நீதிமானுடைய இரத்த பலிக்கு நான் குற்றமற்றவன், நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி கையை கழுவுவார். ஒன்று ஜனங்கள் எல்லாரும் சொல்லுவாங்க, இவனுடைய இரத்த பலி எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் இருப்பதாக அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பிலாத்து என்ன பண்ணுறான்னா, ஏ அந்த பரபாசை விடுதலையாக்கிட்டு ஏசப்பாவை வாரினால் அடிப்பித்து சிலுவையில் அறையும்படிக்கு ஒப்பு கொடுக்குறாரு. இது இவ்வளவும் ரெண்டாவது சம்பவம். இனிமே மூன்றாவது சம்பவம். தேசாதிபதியாகிய பிலாத்துவோட போர் சேவகர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஏசப்பாவை பிலாத்துவோட அரண்மனைக்கு கூட்டிகிட்டு வராங்க. அந்த தேசாதிபதியின் அரண்மனைக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு அங்கே போர் சேவகர் எல்லாரும் மொத்த போர் சேவகரும் அங்கே கூட்டம் கூடுறாங்க. கூடி என்ன பண்ணுறாங்கன்னா, ஏசப்பாவுடைய வஸ்திரத்தை கலத்திட்டு ஒரு சிவப்பான மேலங்கியை அவருக்கு உடுத்துறாங்க. அதுக்கப்புறம் முள்ளால் ஒரு முடியை பின்னி அதை ஏசப்பாவுடைய தலையில் வைக்காங்க. வச்சுட்டு ஏசப்பாவோட வலது கையில் ஒரு கோலை கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு ஏசப்பாவுக்கு முன்பாக எல்லாரும் முழங்கால் படியிட படியிட்டு யூதருடைய ராஜாவே வாழ்க அப்படின்னு சொல்லி ஏசப்பா பரியாசம் பண்றாங்க. பரியாசம் பண்ணிட்டு அவரை துப்புறாங்க. துப்பி ஏசப்பா கையில அந்த அந்த கோலை வாங்கி ஏசப்பா தலையிலேயே அடிக்காங்க. அடித்து அவரை பரியாசம்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஒரு சிவப்பு மேலங்கி உடுத்திருந்தாங்களா, அந்த சிவப்பு மேலங்கியை கலத்திட்டு ஏசப்பாவோட வஸ்திரத்தை ஏசப்பாவுக்கு உடுத்துறாங்க. உடுத்திட்டு அங்கேருந்து ஏசப்பா சிலுவையில் அறையிறதுக்காக கூட்டிகிட்டு போகிறாங்க. தேசாதிபதியோட அரண்மனையிலேருந்து ஏசப்பா சிலுவையில் அறையிறதுக்கு கொண்டு போகிறாங்க. அப்படி போகிற வழியில் சிரேனே ஊரானாகிய சீமோன் எண்ணப்பட்ட ஒரு மனுஷனை கண்டு அவனையும் ஏசப்பாவுடைய சிலுவை சுமக்கும்படி பலவந்தம் பண்ணுறாங்க. இந்த சிரேனே ஊரனாகிய சீமோன் எண்ணப்பட்ட மனுஷனும் ஏசப்பா கூட சேர்ந்து சிலுவையை சுமந்து போகிறான். போயிட்டு எங்கே போய் சேர்றாங்கன்னா, கபாலஸ்தலம் என்று அர்த்தம் கொள்ளக்கூடிய கொல்கதா என்ற இடத்துக்கு வந்து சேர்றாங்க. இது இவ்வளவும் மூன்றாவது சம்பவம். இனி நான்காவது சம்பவம் என்னதுன்னா, இந்த கொல்கதா இடத்துல கொல்கதா என்ற இடத்துல தான் ஏசப்பாவை சிலுவையில் அறையிறாங்க. ஏசப்பாவுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, கல கசப்பு கலந்த ஒரு காடியை குடிக்க கொடுக்குறாங்க. ஆனால் ஏசப்பா அதை ருசி பார்த்துட்டு அது கசப்பாக இருக்கிறதுனால குடிக்க மனசு இல்லாமல் இருக்காங்க. ஏசப்பா சிலுவையில் அரைந்ததுக்கு அப் அரைஞ்சாச்சு. சிலுவையில் அரைந்த பிறகு ஏசப்பாவோட வஸ்திரத்தை கலத்துறாங்க. கலத்திட்டு ஏசப்பாவுடைய வஸ்திரத்தின் பேரில் சீட்டு போடுறாங்க. சீட்டு போட்டு அது யாருக்கு பேரில் விழுதுன்னு பார்த்து அதை வஸ்திரத்தை அவங்களுக்குள்ளே பங்கிட்டு கொள்கிறாங்க. இந்த சம்பவம் ஏற்கனவே தீர்க்கதரிசியால் உரைக்கப்பட்டிருக்குது. எப்படி உரைக்கப்பட்டிருக்குதுன்னா, என் வஸ்திரத்தை தங்களுக்குள்ளே பங்கிட்டு என் உடையின் பேரில் சீட்டு போட்டார்கள் என்று தீர்க்கதரிசியால் உரைக்கப்பட்டது இப்போ நிறைவேறுது. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, இவன் யூதருடைய ராஜாவாகிய இயேசு அப்படின்னு சொல்லி எழுதி அதை ஏசப்பாவுடைய தலைக்கு மேலே சிலுவையில் வைக்கிறாங்க. வச்சுட்டு இந்த போர் சேவரெல்லாம் அங்கே ஏசப்பாவை காவல் காத்து கொண்டிருக்காங்க. ஏசப்பாவுடைய வலது பக்கத்தில் ஒரு கல்லனும் இடது பக்கத்தில் ஒரு கல்லனும் மட்டும் ரெண்டு கள்ளர்களை ஏசப்பாவோட கூட சிலுவையில் அரை அறையப்பட் அறையிறாங்க. அந்த பக் அந்த வழியாக நடந்து போகிறவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, தங்கள் தலையை துலுக்கி தேவாலயத்தை இடித்து மூன்று நாளைக்குள்ளே கட்டுவேன் கட்டுவேன்னு சொன்னான் சொன்னா ஆனால் உன்னை நீயே ரட்சித்து கொள்ள முடியல, நீ தேவனுடைய குமாரனானால் சிலுவையிலிருந்து இறங்கி வா அப்படின்னு சொல்லி ஏசப்பாவை தூசிக்கிறாங்க. பிரதான ஆசாரியர்கள், வேதபாரகர்கள், மூப்பர்கள் இவங்களும் இதே போலதான் பரியாசம் பண்றாங்க. ஏசப்பா பரியாசம் பண்றாங்க. மற்றவர்களை ரட்சித்தான், தன்னைத்தான் ரட்சித்துக்கொள்ள திராணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பாவை பற்றி பரியாசம் பண்றாங்க. ஏசப்பா கூட சிலுவையில் அறையப்பட்ட அந்த கள்ளர்களும் அந்தபடியே ஏசப்பாவை நிந்திக்கிறாங்க. ஆறாம் மணி நேரம் முதல் ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று.
ஒன்பதாம் மணி நேரத்தில் ஏசப்பா என்ன பண்ணுறாங்கன்னா, ஏலி ஏலி லாமா சபக்தானி அப்படின்னு சொல்லி மிகுந்த சத்தமிட்டு தேவனை நோக்கி கூப்பிடுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டுன்னு சொல்லி அர்த்தமா. உடனே அங்கே கூட அங்கே நின் நிற்கிறவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இவன் வந்து எலியாவை கூப்பிடுறான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அதுலேருந்து ஒருத்தன் என்ன பண்ணுறான்னா, கடற்காளானை எடுத்து அதை காடியில் முக்கி ஒரு கோலில் மாட்டி ஏசப்பா குடிக்கிற கொடுக்குறான். ஆனால் ஏசப்பா குடிக்க கொடுக்குறான். மற்றவங்களாம் சொல்கிறாங்க, பொறு, இப்போ கொடுக்காத பொறு, எலியா இவனை ரட்சிக்க வருகிறானா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏசப்பா ஆனால் மறுபடியும் மிகுந்த சத்தமாய் மகா சத்தமாய் கூப்பிட்டு ஆவியை விட்டார். ஏசப்பா ஆவியை விட்டதும் என்ன நடந்துச்சுன்னா, தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் ரெண்டா கிழியுது. பூமி அதிர்ந்தது, மலைகள் பிளந்தது, கல்லறைகள் திறந்தது, நித்திரை அடைந்திருந்த அநேக பரிசுத்தவான்களுடைய சரீரம் எழுந்தது. இதெல்லாம் ஏசப்பா மகா சத்தமாய் கூப்பிட்டு ஆவியை விட்டோன்னு இந்த சம்பவங்கள்லாம் நடக்குது. இது எல்லாத்தையும் ஏசப்பா கூட இருந்த வந்த அந்த ஏசப்பா கூட ஊழியம் செய்த நிறைய ஸ்திரீகள் எல்லாரும் தூரத்தில் நின்று பார்த்து கொண்டிருக்காங்க. அந்த ஸ்திரீகளுக்குள்ள யாரெல்லாம் இருந்தான்னா, மகதலேனா மரியாள், ஏசப்பாவுடைய தாயார், யாக்கோபு யோவானுடைய அம்மா, இப்படி இவங்க இந்த இந்த ஸ்திரீகளும் அந்த ஸ்திரீ ஸ்திரீகளோட எல்லாம் சேர்ந்து தூரத்தில் நின்று நடந்ததெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எல்லாரும் இதை பார்த்து அங்கே இருந்த எல்லாரும், நூற்றுக்கு அதிபதிகள், அங்கே இருந்த போர் சேவகர் எல்லாரும் இந்த நடந்த சம்பவங்கள்லாம் பார்த்து, இந்த பூமி அதிர்ச்சி இது எல்லாத்தையும் பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, மெய்யாகவே இவர் தேவனுடைய குமாரன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இனிமே ஐந்தாவது சம்பவம். சாயங்காலம் ஆயிருச்சு. சாயங்காலம் ஆன உடனே அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பு என்று பெயர் கொண்ட ஏசப்பாவுடைய சீசன் ஒருவன் என்ன பண்ணுறான்னா, பிலாத்துக்கிட்ட போய் பிலாத்துக்கிட்ட ஏசப்பாவுடைய சரீரத்தை தாங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கி அந்த சரீரத்தை கொண்டு வந்து ஏசப்பாவுடைய சரீரத்தை மெல்லிய துப்பட்டியில் சுற்றி அதை தன்னுடைய புதிய கல்லறையில், தன்னுடைய கண்மலையில் வெட்டப்பட்டிருந்த தன்னுடைய புதிய கல்லறையில் ஏசப்பாவுடைய சரீரத்தை வச்சுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கல்லறையுடைய வாசலை ஒரு பெரிய கல்லை போட்டு புரட்டி வைக்கிறாங்க, வச்சுட்டு போயிடுறாங்க. இதை மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் என்ன பண்ணுறாங்கன்னா, தூரத்துல இருந்து கல்லறைக்கு எதிராக இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயத்த நாளுக்கு மறுநாளில் இந்த பிரதான ஆசாரியர்கள் பரிசேயர்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, பிலாத்துக்கிட்ட போய் சொல்கிறாங்க. பிலாத்துக்கிட்ட போய் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏசப் ஏசப்பா என்ன பண்ணார்னா, உயிரோட இருக்கச்சுல மூன்று நாளைக்கு அப்புறம் நான் எழுந்திருப்பேன் அப்படின்னு சொன்னது எங்களுக்கு ஞாபகம் இருக்குது. அதனால் அவருடைய சீசர்கள் ராத்திரியோட ராத்திரியா அவருடைய அவருடைய சரீரத்தை எடுத்து கொண்டு போய் ஒளிச்சு வச்சுக்கிட்டு அவர் உயிர்த்தெழுந்துட்டாருன்னு பொய் சொன்னாலும் சொல்லுவாங்க. அது அப்படி சொல்லிட்டாங்கன்னா முந்தின எத்தை பார்க்கிலும் பிந்தின எத்து கொடிதாக இருக்கும். அதனால் மூணு நாள் வரைக்கும் கல்லறையை பத்திரப்படுத்தணும், பத்திரப்படுத்துறதுக்கு கட்டளை இடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரதான ஆசாரியர்கள் பரிசேயர் எல்லாரும் பிலாத்துக்கிட்ட சொல்கிறாங்க. உடனே பிலாத்து சொல்கிறான், உங்களுக்கு தான் காவல் சேவர்லாம் உண்டுல்ல, அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களால் எவ்வளோ கூடுமோ கூடிய மட்டும் நீங்கள் வந்து பத்திரப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு பிலாத்து சொல்கிறாரு. உடனே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கல்லுக்கு ஏசப்பா கல்லறை கல்லறையோட வாசலில் பெரிய கல் வச்சிருந்தல, அந்த கல்லுக்கு முத்திரை போட்டு காவல் காத்து கல்லறையை பத்திரப்படுத்துகிறாங்க.